சின்ன சின்ன யோசனைகள் கூட பெரிய சகாப்தத்தை கொண்டு வரும். நம்மளோட கண்ணும் காதும் திறந்திருந்தா, கருத்தும் இதயமும் திறந்திருந்தா, எங்கிருந்தோ கேக்குற யோசனைகள் நம்மளுக்கு எவ்வளவு பயன் தரும் தெரியுமா? இதுக்காக நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போறேன். பல முறை தேர்தல்ல தோல்விய தழுவுன ஆப்ரஹாம் லிங்கன் ஜனாதிபதியா முதன் முறையா ஜெயிக்கிறார். அப்போ நன்றி தெரிவிக்கிற கூட்டம் நடக்குது ஒரு சின்ன ஊர்ல தான். அந்த ஊர்ல இருக்கிற ஒரு குட்டி பொண்ணோட பேரை சொல்லி மேடைக்கு அழைக்கிறாரு லிங்கன். இந்த முறை நான் ஜெயிக்கிறதுக்கு காரணம் இந்த குட்டி பொண்ணுதான் அப்படின்னு புகழ்றாரு. அப்படி அந்த குட்டி பொண்ணு லிங்கனுக்கு என்ன உதவி செஞ்சாங்க ஜெயிக்கிறதுக்காக? ஆப்ரஹாம் லிங்கன் ஒல்லியா இருப்பாரு, கன்னங்கள் ஒட்டி போயிருக்கும், முகத்துல பள்ளமா இருக்கும், அம்மா தழும்பு வேற. அப்போ அவர் தாடி வளர்க்கவே இல்ல, முகம் விகாரமா இருந்தது. இது உத்து பார்த்த அந்த குட்டி பொண்ணு அவருக்கு ஒரு ஆலோசனை எழுதி அனுப்புனா. தாடி வளர்த்துக்கங்க, உங்க முகம் அழகா கம்பீரமா இருக்கும்னு. இப்ப இருக்கிற உங்க முகத்தை பெண்கள் விரும்ப மாட்டேங்கிறாங்கன்ற உண்மைய அந்த பொண்ணு கடிதம் மூலமா வெளிப்படுத்தி இருந்தா. அவளோட கடிதத்தை லிங்கனோட தேர்தல் பொறுப்பாளர் குப்பை கூடையில போடுற சமயத்துல அங்க வந்த லிங்கன் அந்த கடிதத்தை வாங்கி படிக்கிறாரு. அந்த சிறுமியோட யோசனையை ஏற்று தாடி வளர்க்க ஆரம்பிக்கிறாரு. கம்பீரமா, களையா, அழகா காட்சி கொடுக்கிறாரு. அதுக்காக அந்த சிறுமிய தேடி நன்றி தெரிவிச்சாரு லிங்கன். நம்மளுடைய பெரிய பெரிய சிக்கல்களுக்கு பெரிய பெரிய நிறுவனங்கள், பெரிய பெரிய மருத்துவமனைகள், பெரிய மனிதர்கள் தான் யோசனை சொல்லணும்னு இல்ல. எங்க இருந்தோ வர்ற சின்ன யோசனை ஒரு குட்டி பொண்ணால கூட பெரிய வெற்றிய நம்மளுக்கு கொடுக்கும். இததான் இந்த கதை மூலமா உங்களுக்கு நான் சொல்றேன். யாரு என்ன யோசனை சொன்னாலும் அத கேட்டு நடக்கிறதும் நடக்காததும் நம்ம கையில தான் இருக்கு. வெற்றியோ தோல்வியோ அதுவும் நம்ம கையில தான் இருக்கு இல்லையா?